ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆண்டுடைய இறுதி வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான வழிபாடு எது செய்யலான்னா ராகு கால நேரத்தில் துர்கை அம்மன் வழிபாடு செய்யலாம். நாளை நாள் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10:30லேருந்து 12 வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய துர்கை அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு துர்கை அம்மனுக்கு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி அந்த தாயாரை வழிபட்டு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். யார் ஒருவர் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை எதுவும் வராது. குறிப்பாக திருமண தடை, குழந்தை வரம் இதெல்லாம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு உடனடியாக அந்த வரம் வந்து கிடைக்கும். அதுக்கான நாள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் இந்த ராகு கால பூஜை. ஸோ துர்கை அம்மன் வந்து தனியாக கோயில் இருந்தாலும் ஓகே, இல்லை சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய துர்கை அம்மன்னாலும் ஓகே. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை வெள்ளிக்கிழமை நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் நாளை ஒரு நாள் பேச்சுக்களில் நிதானமானது இருக்கணும். நாளை நாள் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்க கூடாது. நாளை நாள் உங்களுடைய வாயில தான் சனியானது இருக்கு. அதனால் பேச்சுக்களில் நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் நிதானமாகவே இருக்கணும். என்ன வார்த்தை பேசினாலும் அந்த வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி அது பேசுறது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு முதல்ல. அதுக்கப்புறம் நாளை நாள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. அப்படி நீங்கள் நாளை நாள் பேச்சில் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா தான் பெரிய பெரிய ரிஸ்கான விஷயங்களில் மாட்ட மாட்டீங்க. இல்லைனா ரிஸ்கான விஷயங்களில் மாட்டி பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளாக உங்களுக்கு ஆண்டுடைய கடைசி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கு. அதே போல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க பாருங்கள். புரிதலானது கண்டிப்பாக எல்லா விஷயங்களுக்கும் நாளை நாள் இருக்கணும். அப்படி புரிதல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நாளை நாள் எது பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. புரிதல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அதே போல் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாளை நாள் எதுலையுமே உங்களுக்கு பலன் வந்து டக்குன்னு கிடைக்காது. ஒரு மாதிரி பலன் கிடைக்கிற மாதிரி ஏற்றமாகவும் இருக்கும், இறக்கமாகவும் இருக்கும். நாளை நாள் ஏற்ற இறக்கமான ஒரு நாள் தான். அதனால் நாளை நாள் கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லுமே சிறப்பு கவனம் இருக்கணும். கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெருமளவு நஷ்டம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். அதே போல் நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னா எந்த ஒரு புதுமையான விஷயங்களும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா எந்த விஷயமும் ட்ரை பண்ணாமல் நாளை ஒரு நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்குங்க. அதே போல் பிறமொழி பேசக்கூடிய மக்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அந்த புரிதல் ஏற்படுறதன் மூலியமாக உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான சில கருத்துக்கள் வேறுபாடுகள் இருக்கிறதெல்லாம் நீங்கும். அதே போல் மற்றவங்கள் பற்றிய விமர்சன பேச்சுக்களை தயவு செய்து குறைத்துக்கோங்க. இல்லைனா நீங்களே விமர்சன பேச்சுக்களாக மாறிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சிறப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது நாளை நாள் சொல்ல முடியாது. அதே போல் மற்றவர்களை எதிர்பார்க்காம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்களே முன்னின்று செயல்படுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு பெருமளவு நாளை நாள் தோல்வியை தராது. உயர் அதிகாரிகளோடு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அளவோடு நாளை நாள் இருக்கணும். அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க கூட ரொம்ப ஒட்டி உறவாடக்கூடாது. நாளை நாள் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது கூட கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விவேகமான வேண்டிய நாளுங்க. நாளைய இந்த விவேகமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 8, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. நீல நிற ஆடை அணிந்து தென்கிழக்கு நோக்கி உங்கள் பயண நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த குறிப்பிடப்பட்டதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். இப்போ தனுசு ராசியை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த தாள்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். உறவினர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவு ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். அசதியும் சொர்வும் அவ்வப்போது தோன்றி மறையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நாளை நாள் நீங்கள் தெளிவோடு எந்த ஒரு விஷயமும் செய்யணும். அடுத்ததா ரிஷபராசி. மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தம் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னுரிமை கிடைக்கும். திட்டமிட்ட பணிகள் செய்து முடிக்கணும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான தேடல் அதிகரிக்கும். நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க.
அடுத்ததா மிதுன ராசி. மனதில் தெளிவு ஏற்படும். தடைப்பட்ட சில வரவுகள் அலைச்சலுக்கு பின்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தந்திரமான சில செயல்களால் வியாபாரத்தில் லாபத்தை மேம்படுத்தலாம். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். மற்றவர்களுடைய குறைகளை கனிவாக சுட்டி காட்டணும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்லணும். நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். உறவினர்கள் வழியில ஆதரவின்மை உண்டாகும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். புதிய முயற்சிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். நாளை நாள் கொஞ்சம் அசதிகள் விலகும், ஓகேவாக இருக்கும். அடுத்ததா சிம்மராசி. நெருக்கமானவர்களோட தேவையற்ற வேறுபாடுகள் தோன்றி மறையும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். பிறமொழி பேசக்கூடிய மக்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். திடீர் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் திறமைகளானது வெளிப்படும். நாளை நாள் பரிவோடு இருக்க வேண்டிய முக்கிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். சிந்தனைகள்ல இருந்து அந்த குழப்பம் விலகும். கால்நடை பணிகளில் கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் முடிவுகள் எடுக்கணும். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனை உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்பானது அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் ஆதரவு மேம்படும். மொத்தத்தில் நாளை நாள் பாசத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக துளாராசி. எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். உழைப்பிற்கான மதிப்பு கிடைக்கும். கலை சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். வியாபாரத்தில் முன்னேற்றமானது உண்டாகும். வீட்டோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான நலன் இருந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். அக்கம்பக்க வீட்டாருடைய ஆதரவானது பெருக்கும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனமாக இருக்கணும். உத்தியோக பணிகளில் பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் பொறுப்புகளானது அதிகரிக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு நேர்ந்த நாள் தான், பிரச்சனை எதுவும் கிடையாது. அடுத்ததாக மகர ராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை அறியணும். தோற்றப்பொழிவில் சில மாற்றம் உண்டாகும். புதிய வேலை சார்ந்த வாய்ப்பு சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலங்கள் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு லாபம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லும். தொழில் ரீதியான சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். மனதில் இருந்து வந்த கவலை நீங்கி தெளிவு பிறக்கும். பணவரவு மத்தியமாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு பக்தியோடு இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாங்க. அடுத்ததா மீனராசி. முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மதிப்பு மேம்படும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் லாபம் மத்தியமாக இருக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபாடு அதிகம் வேண்டும். மனதில் சிறு குழப்பம் தோன்றி மறையும். மறதிகள் கொஞ்சம் குறையும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டிய நாளுங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.